என் மனசில் ஏதோ ஒரு எண்ண உணர்ச்சி வெளிப்படுது, அதை என் அறிவு என்னான்னு எனக்கு தெரிவிக்குது. எனக்குள் தோன்றிய ஒரு எண்ணத்தையோ உணர்வையோ நான் உணர்கிறேன், என்னுடைய அறிவை வச்சு உணர்கிறேன் போனால் அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிந்து போன ஒன்றைத்தான் நான் என்ன பண்ணுறேங்க, எனக்கு இது வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கம்ப்ளீட்டாக ஆன ஒரு எமோஷன்ஸும் ஒரு தாட்டையும் தான் நம்ம என்ன சொல்லிக்கிறோம், எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கிறது, இந்த உணர்வு வந்திருக்கிறதுன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இந்த அறிவால் இந்த மனசை கட்டுப்படுத்த முடியுமா? கிட்டத்தட்ட இறந்து போன ஒரு எண்ணத்தையும் ஒரு உணர்வையும் தான் என்னோடய அறிவு புரிந்து கொள்கிறது அப்படின்னா சரியா? மனசில் வெளிப்பட்ட வெளிப்பட்டுனாவே முடிஞ்சு போனது தான். அது ஃபீலிங்காக இருந்தாலும் சரி, தாட்டாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் அறிவு வந்து உனக்கு இந்த ஃபீல் வந்திருக்குது, இந்த எமோஷன் வந்திருக்குதுன்னு சொல்கிறது, தாட்ஸ் வந்துருக்குது, எமோஷன் வந்துருக்குதுன்னு சொல்கிறது. இந்த அறிவை வச்சு இந்த மனசை என்ன பண்ணிட முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு புரியுது. நம்ம மனசு எது கண்ட்ரோலில் இல்லைங்க, இந்த அறிவோட கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத மனம் புரிந்து கொள்ள வேண்டுமா, அறிவு புரிந்து கொள்ள வேண்டுமா? எப்பயாச்சும் ஃபஸ்ட்டு இந்த அறிவுக்கு டைரெக்டாக என்ன எண்ணம் வரும்னு தெரியுமா? என்ன உணர்ச்சி வரும், உணர்வு வரும்னு தெரியுமா? மனசில் வெளிப்பட்ட பிற்பாடு மட்டும்தான் இதால் இங்கே இங்கே வெளி இங்கே ஹேப்பனிங் ஆனதுக்கு பிறகு தான் இதால் என்னென்னு ரெகக்னைஸ் பண்ண முடியுமோ தவிர, ஆன் ஃபஸ்ட்டு ஸ்டேட்லேயே இந்த அறிவால் என்ன எண்ணம், எனக்கு அடுத்தது இந்த எண்ணம் தான் வரும், இந்த உணர்ச்சி தான் வரும்னு இந்த அறிவால் ஒருபோதும் நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்லேயே சொல்கிறேன். நான் சொல்கிறது இதை நீங்கள் ஏதோ பெருசாக போட்டு காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்கணும். இதில் இது ஈஸியாக புரியுதாங்கிறது தான் இப்போ கான்செப்ட். இதை புரிஞ்சால் தான் நம்ம அடுத்ததே நம்ம போக முடியும். புரியுது இல்லையா? ஸோ என் மனசில் ஏதோ ஒரு எண்ண உணர்ச்சி வெளிப்படுது, அதை என் அறிவு என்னான்னு எனக்கு தெரிவிக்குது. ரைட்டுங்களா? நானும் என் அறிவும் வேறு வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். ரைட்டா? மனசில் வெளிப்படுறதையும் தாட்டுன்னு தான் சொல்கிறோம். புரிஞ்சிக்கிறதுக்கு பேர் என்ன வேறையா? ஆ திங்கிங். இது என்னான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு யோசனை பண்ணி செய்கிறதுக்கு பேர் தான் திங்கிங். ஒரு கேவலமான எண்ணம் வந்திருக்குதுன்னு சொல்லுது, ஒரு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். அது தெரிஞ்சிக்கிறது
அறிதல்.
அறிதல், அறிதலோட முடிஞ்சுது. அது அது அறிதலோட முடிஞ்சுது. அது வேணுமா வேணாமா, இது தேவையில்லை அப்படின்லாம் ரெண்டாவது பண்ணுறதெல்லாம் வந்து பார்ட் பி. அதை பற்றி நம்ம இப்போ பேசவே இல்லை. ஏன்னு கேட்டால் இதில் முதல்ல கிளியராக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் ஆகாட்டி தான் அதை பற்றி போகணுங்கிறதுனால அதை பற்றி நம்ம போகல. ஏன்னா இதில் நீங்கள் ஆணித்தரமாக ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, பிறகு உங்களை யாருமே, ஏன்னா மெயின் கோர் பிரச்சனையே வந்து இங்கே தான் இருக்குது. இதை நான் அடுத்து சொல்லும் போது உங்களை எல்லா இடத்துலையும் அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? அப்போது மனசில் வெளிப்படுது, அறிவு புரிந்து கொள்ளுது. அப்போது ஃபஸ்ட்டு ஸ்டேட்டில் எங்கே வெளிப்பட முடியும்? மனசில். ஃபஸ்ட்டு ஸ்டேட்டில் அறிவில் வரவே வராது. சரி, அப்புறம் அடுத்தது கேள்வி கேட்குறேன். இப்போ மனசில் வெளிப்படுது இல்லை, வெளிப்பட்டுச்சுன்னா அது வந்து கம்ப்ளீட் ஒன்றா இல்லை ஸ்டார்டிங்கா?
கம்ப்ளீட்.
கரெக்ட், ஸ்டார்டிங்காக கம்ப்ளீட்டாக. ஒன்று தோன்றிடுச்சுனாவே அது என்ன ஆயிடுச்சுன்னு அர்த்தம், முடிஞ்சதுன்னு அர்த்தம். சார் உங்களுக்கு ஒரு எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கிறது அப்படின்னாவே அது இறந்த காலம் தானே. எனக்கு இந்த உணர்ச்சி வந்திருக்கிறது அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? கிட்டத்தட்ட எனக்குள் தோன்றிய ஒரு எண்ணத்தையோ உணர்வையோ நான் உணர்கிறேன், என்னுடைய அறிவை வச்சு உணர்கிறேன் போனால் அது என்னன்னு கேட்டிங்கன்னா முடிந்து போன ஒன்றைத்தான் நான் என்ன பண்ணுறேங்க, எனக்கு இது வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கம்ப்ளீட்டாக ஆன ஒரு எமோஷன்ஸும் ஒரு தாட்டையும் தான் நம்ம என்ன சொல்லிக்கிறோம், எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கிறது, இந்த உணர்வு வந்திருக்கிறதுன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இந்த அறிவால் இந்த மனசை கட்டுப்படுத்த முடியுமா?
முடியாது. முடிஞ்சதை எப்படி கட்டுப்படுத்துறது?
கிட்டத்தட்ட செத்து போன ஒன்று ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லலாமா? அப்படி தானே? இறந்து போன ஒன்றை என்னுடைய அறிவு வச்சு என்ன பண்ண முடியாதுங்க,
உயிர்ப்பிக்க
உயிர்ப்பிக்க முடியாது. உயிர்ப்பிக்கிறதுல அங்கே எனக்கு வந்து இது வந்து என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதா, இந்த அறிவோட கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு ஃபங்க்ஷனாக, இந்த அறிவுக்கும் இதுக்கும்
சம்பந்தமே இல்லை.
இது வந்து நேச்சுரல்னு சொல்லிட்டேன், ரைட்டுங்களா? இது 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 வந்து இது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது. எதோட அவுட் ஆஃப் கண்ட்ரோலில்?
அறிவு
இந்த அறிவோட கட்டுப்பாட்டில் ஒரு துளி கூட கிடையாது,
கிடையாது.
ரைட்டுங்களா? வந்த இதில் வெளிப்பட்டதை இது வேணால் என்ன, எனக்கு இன்ன வந்திருக்குது, இன்ன உணர்ச்சி வந்திருக்குது, இன்ன ஃபீலிங் வந்திருக்குது, இந்த thought வந்திருக்குதுன்னு சொல்லாம தவிர, அப்படி தெரிஞ்சுக்கிட்ட இந்த அறிவால் இந்த மனசுக்குள்ளே போய் ஏதாவது சரி பண்ண முடியுமா? அடுத்த கேள்வி.
முடியாது, முடியாது.
கரெக்டு தானே? எல்லாம் சூப்பராக புரிஞ்சிருக்கீங்கிறது ரொம்ப அழகாக தெரியுது, ரைட்டா? இப்போது என் என் அறிவுக்கு என்னுடைய மனசுக்குள்ளே வர்றதை என்ன பண்ண முடியாதுங்க,
கண்ட்ரோல்
கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறது ரொம்ப லாஜிக்காக தெரியுதா தெரியலையா?
தெரியுது.
கிட்டத்தட்ட இறந்து போன ஒரு எண்ணத்தையும் ஒரு உணர்வையும் தான் என்னோட அறிவு புரிந்து கொள்கிறது அப்படின்னா சரியா?
சரி,
மனசில் வெளிப்பட்ட வெளிப்பட்டுனாவே முடிஞ்சு போனது தான்.
முடிஞ்சது.
அது ஃபீலிங்காக இருந்தாலும் சரி, தாட்டாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் அறிவு வந்து உனக்கு இந்த ஃபீல் வந்திருக்குது, இந்த எமோஷன் வந்திருக்குதுன்னு சொல்கிறது, தாட்ஸ் வந்திருக்குது, எமோஷன் வந்திருக்குதுன்னு சொல்கிறது. இந்த அறிவை வச்சு இந்த மனசை என்ன பண்ணிட முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு புரியுது, ரைட்டா?
இது இந்த கனவு வருது பாருங்க, கனவு பார்த்தாலும் தான் தெரியுது நமக்கு கனவு வந்து போயிடுது.
ஆமாம், அது வந்து உங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் நடக்குது.
அது தூங்கிடும். அதே மாதிரி தான் இதுவும் வந்து
அது அதுதான் அவ்வளோதான் மொத்த சமாச்சாரமே. உங்களுக்கு மனசில் தோன்ற அத்தனை தாட்டுமே ஒரு கனவு தான் சொல்லிட்டு சிம்பிள், முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிடுது.
ஆமாம், ஆனால் நாம் இவ்வளோ காலமாக நாம் எடுத்த எஃபோர்ட்லாம் எங்கே எடுத்தோம்?
இதை சேஞ்ச் பண்ண
இல்லை, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் சொன்னல நைன்டி நைன் பர்சன்ட் ஆஃப் ஒட்டுமொத்த ஆன்மீகம் எதை நோக்கி இருக்கிறது? இந்த அறிவை வைத்து இந்த மனசை பயிற்சி முயற்சிகளினால் கட்டுப்படுத்தி விடலாம் என்று அத்தனை பேருமே ஸ்டில் இப்போ வரலும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஆன்மீக அமைப்பையும் குறைவாக சொல்ல, யாரையும் தப்புன்னு சொல்லலை. அதுக்கு பின்னாடி இருக்கிற ரியலான சயின்ஸ் என்னங்கிறத பற்றி தான் நான் இப்போ பேசுகிறேன்.
நெகட்டிவ்ல பார்த்தா ட்ரக்ஸ் எடுத்துக்கிறதும் அதுக்கு தான்.
ஆமாம், எல்லாமே தன்னை மறந்து ஒரு போதையில் இருக்கிறதுக்கு தானே, புரியுதுங்களா? அப்போது இப்போ இவர் என்ன சொல்கிறாரு? இது என்ன சொல்கிறாரு?
மனம்
நம்ம மனசு எது கண்ட்ரோலில் இல்லைங்க, இந்த அறிவோட கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத மனம் புரிந்து கொள்ள வேண்டுமா, அறிவு புரிந்து கொள்ள வேண்டும்?
ஃப்ளோ
அறிவு தான் யாரு?
நம்ம
நான் தான் அறிவு. Saravanan, Saravanan அறிவு தான் எல்லாமே. ஓகேவா? பார்ட் ஏன்னா என்னன்னு உங்களுக்கு புரியுதா?
புரிஞ்சது, நல்லா புரிஞ்சது.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.